அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி, நாம் தெலுங்கர் கட்சி சமீபத்தில் ஜி டி நாயுடு அவர்கள் பெயர்ல மேம்பாலம் திறக்கணும் அப்படின்னு பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாட்டின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவங்க வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அதை குறித்து நிறைய சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு. ஆனா அந்த அரசாணை, அதாவது ஜி டி நாயுடு அப்படின்ற பெயர்ல வந்து நாங்கள் திறக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வந்து மற்ற சாதிகள் யாரும் வந்து அவங்களோட பெயர்களை பயன்படுத்தக்கூடாது, தமிழ்நாட்டில் இருக்கிற தெருக்கள் எல்லாரோட சாதிகள், அதாவது தமிழ் சாதிகளோட பெயர்கள் அழிக்கப்படும் அப்படின்னு ஒரு அரசாணை ஒன்று வெளிவந்தது. அப்ப அதை வந்து நம்ம பகுப்பாய்வு செய்யணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். ஏன்னா இது வந்து ஒன் ஆஃப் இன்ஸ்டன்ஸ் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். ஏதோ ஒரு ஒரு முறை வந்து நடந்த நிகழ்வு அல்ல. திராவிடம் அப்படின்ற அந்த பதுங்கு குழிக்குள்ளார பதுங்கிக்கிட்டு இருக்கின்ற அந்த தெலுங்கர்கள் தங்கள் இன வெறியை தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் எப்படியெல்லாம் காண்பிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம வரிசையா வரலாற்றிலிருந்து பார்க்கணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். அதற்காக தான் இந்த பகுப்பாய்வு காணொலி. சரி, முதல்ல இந்த ஜிடி நாயுடு மேம்பாலம் சர்ச்சைக்குள்ளார போறதுக்கு முன்னாடி நான் இந்த திராவிடம் வந்து இந்த சாதியை எப்படி பயன்படுத்திப்பாங்க அப்படின்னு நான் விருப்ப சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். அதுல முதல்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரே ஒரு சான்றை மட்டும் எடுத்துப்போம். அதாவது வரலாறு நெடுகவே இவங்க இந்த வேலையை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்ப முதல்ல நம்ம பார்க்க போறது யார் அப்படின்னா முத்துலட்சுமி ஐயர் அப்படின்ற ஒரு பெண்மணியை தான். என்னப்பா முத்துலட்சுமி ஐயர்னு ஒரு பெண்மணியை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையா? உங்களுக்கு தெரியும், நான் வேற ஒரு சமூகத்தின் பேர்ல அவங்கள அவங்க முன்னிறுத்துவாங்க. அதாவது இந்தியாவிலேயே முதன் முதல் பெண்மை பெண் மருத்துவர் ஒருத்தவங்க ஆனவங்க அவங்க யார் அப்படின்னா முத்துலட்சுமி. அவங்களோட பெயர் இயற்பெயர் முத்துலட்சுமி. அவங்க ஒரு பார்ப்பனர் அப்பா, அந்த அந்த பெண்மணிக்கு வந்து பார்ப்பனர் அப்பா, இன்னொரு சமூகத்தை சேர்ந்த பெண். அந்த பெண் என்ன சமூகம்னு நான் சொல்ல விரும்பல, அதுக்குள்ள நான் போக விரும்பல. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவங்க தான் முத்துலட்சுமி அப்படின்றவங்க. அவங்க தான் படிச்சு முதன் முதல்ல மருத்துவர் பட்டம் பெறுறாங்க. இப்ப இது வரைக்கும் நம்மளுக்கு சிக்கல் இல்லை, அவங்கள முத்துலட்சுமி ஐயர் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனா திராவிடத்தோட புத்தி கெட்ட புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, முத்துலட்சுமி ஐயர் அப்படின்னு சொன்னா பார்ப்பனர்கள் தமிழர்களுக்கு கல்வியை மறுத்தாங்கன்றதை நம்ம வந்து பொய் கட்டி வச்சிருக்கோம். இன்னொன்னு, ஒரு பார்ப்பன பெண் வந்து மருத்துவர் ஆனா அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஆபத்துல போய் முடிஞ்சிடும், திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக போயிடும் அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பெண்ணோட ஜா ஜாதியை மாத்துறாங்க. அவங்க எப்படி மாத்துறாங்க அப்படின்னா, முத்துலட்சுமி ஐயர் அப்படின்ற இந்த பெண்மணி வந்து ஒரு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை கணவரா, நல்லா கேட்டுக்கணும், கணவரை ஏத்துக்கிட்டு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அப்ப ஒரு பெண், ஒரு ஐயர் பெண் வந்து, ஒரு பார்ப்பன பெண் வந்து ஒரு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவரை திருமணம் செஞ்சதுனால திராவிடம் உள்ளார பூந்து என்ன பண்ணுதுன்னா, ரெட்டியார்ஸ் அப்படின்னு அந்த அவங்களோட பெயர் எடுத்து, அந்த கணவர் பெயர் எடுத்து இந்த பெண்ணுக்கு போட்டுடுறாங்க. போட்டுட்டு முத்துலட்சுமி ரெட்டியார், முத்துலட்சுமி ரெட்டி, முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு எல்லா இடங்களையும் விளம்பரம் பண்றாங்க. இப்ப இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்க, தமிழ் ஜாதிகள் பெயர்கள் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் இருக்கிற தெருக்கள், பூங்காக்கள் எல்லா இடங்கள்லையும் தமிழ் ஜாதிகள் பெயரை நீங்க நீக்கணும் அப்படின்றாங்க. சரி, நீங்க சொல்றது சரி. ஆனா இதே தமிழ் ஐயா ஸ்டாலினின் அரசாங்கம் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்ற பெயர்ல தான் இவங்க அரசாணைகளை வெளியிடுறாங்க. அரசு நலத்திட்ட உதவிகளுக்கு பேரே முத்துலட்சுமி ரெட்டின்னு தான் இருக்கு. நீங்க போய் பாத்தீங்கன்னாலே தெரியும். அப்ப முத்துலட்சுமி ஐயர் அப்படின்னு இருந்திருக்க வேண்டிய பெயரை ரெட்டி அப்படின்னு தங்கள் இனத்தை சேர்ந்த தெலுங்கு இனத்தை சேர்ந்தவர்களுக்கு சாதகமா மாற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக இவங்க மாத்துனாங்க. இப்ப அதாவது நல்லது யாராச்சும் நடந்துச்சுன்னா அவங்கள ரெட்டியா மாத்திருவாங்க. இதே இதுல இதே சமூகத்துல இந்த ரெட்டியார் சமூகத்துல கெட்டவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க பேரை நீக்குவாங்க. அதற்கு ஒரு சான்று பார்த்துருவோம். தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு வளம் அப்படின்றது மலை, அதுக்கப்புறம் மணல். இப்ப இந்த மணல், ஆற்று மணல் கொள்ளையோட மூளையா இருந்து தமிழ்நாட்டில் செயல்படுவது ஆந்திராலேருந்து வந்த சேகர் ரெட்டி. சேகர் ரெட்டி அந்த ரெட்டி என்ன பண்ணார்னா தமிழ்நாட்டில் இருக்கும் மணலை எல்லாம் அள்ளி தின்னு வித்து தின்னு பெரிய பணக்காரனா கோடீஸ்வரனா ஆயிட்டார். அவருக்கு திருப்பதி தேவஸ்தானத்துல ஒரு போர்டு மெம்பரா கூட மாத்திட்டாங்க. வேற என்ன பண்ணுவாங்க, திருப்பதி தேவஸ்தானத்துல இந்த மாதிரி தான் திருட்டு பசங்களை தான் உள்ளார வச்சிருப்பாங்க. இப்ப இந்த சேகர் ரெட்டி அப்படின்றவர் வந்து அதிமுக ஆட்சி முடிகிற வரைக்கும் இவருக்கு பேர் சேகர் ரெட்டி, சரிங்களா? ஐயா ஸ்டாலினும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் ஆட்சிக்கு வந்துடுறாங்க, திமுக ஆட்சிக்கு வருது. உடனே என்ன பண்றாங்கன்னா சேகர் ரெட்டியை கூப்பிட்டு அவரை ஜே சேகர் அப்படின்னு பேரை மாத்துறாங்க. அப்ப நல்லா புரிஞ்சுங்க, தமிழ்நாட்டுல திருடுற இந்த இந்த சேகர் ரெட்டிய ரெட்டியை கட் பண்ணிட்டாங்க. அவரை ஜே சேகர் அப்படின்னு பேரை மாத்தி அவருக்கு வந்து காசோலை வந்து ஐயா ஸ்டாலின் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு கோடி ரூபாய் என்னமோ பண்ணிட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டை கெட்டது செஞ்சா அவர் ரெட்டி பட்டம் நீக்கப்படும், தமிழ்நாட்டில் நல்லது செஞ்சா ஐயர் அப்படின்ற பட்டத்தை நீக்கிட்டு ரெட்டியா மாத்திருவாங்க. இவனோட புத்தியே இந்த டார்க் நைட்ல வர ஜோக்கர் புத்தி தான். என்னைக்குமே நேர்மையா உண்மையா, உண்மைனா என்னன்னே தெரியாத, அறம்னா என்னன்னே தெரியாத ஒரு திருட்டு கும்பல் கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம். இதுதான் உண்மை, சரிங்களா? அப்ப உங்களுக்கு புரியுது. சரி, இப்ப இந்த திருட்டுத்தனம்லாம் இவங்க செய்யறாங்கன்னா இதுக்கு விதை யார் போட்டது அப்படின்னா மூலக்காரணம் யாருன்னா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் ஐயா ஸ்டாலின் அப்பா ஐயா கருணாநிதி அவர்கள். தமிழ்நாட்டில் வேர் தேடி சென்றால் எல்லா தீமைகளும் ஒன்னு ஐயா கருணாநிதி கிட்ட முடியும், இல்லைன்னா ஈவே ராமசாமி நாயக்கர்கிட்ட முடியும். ஐயா கருணாநிதி காலத்துல என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போம். ஐயா கருணாநிதி எவ்வளவு ஒரு தெலுங்கு இனவெறியர்னா அவரு தமிழ்நாட்டுல நல்லா கேட்டுக்கணும், தமிழ்நாட்டுல கண்டி அப்படின்னு இலங்கையில இருக்கிற ஒரு இடம், அங்கு வந்து நாயக்கர்கள் போய் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இவங்க தமிழ்நாட்டையும் ஆட்சி செஞ்சாங்க, இலங்கையும் ஆட்சி செஞ்சாங்க, வந்து அந்த ராஜபக்ச கூட்டம். இப்ப இந்த கண்டி நாயக்கருக்கு தமிழ்நாட்டில் எதற்கு சிலை வைத்தார்கள்? யார் தெரியுமா வச்சது? ஐயா கருணாநிதி தான். ஐயா கருணாநிதி கண்டி நாயக்கர், தமிழ்நாடு கிடையாது, இந்தியா கிடையாது, இலங்கையில கிடக்கிற அந்த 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 இடத்தை ஆட்சி செஞ்ச ஒரு நாயக்க மன்னனுக்கு இங்க கூட்டு வந்து தமிழ்நாட்டில் சிலை வைத்த ஒரு தெலுங்கு இனவெறியர் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப கண்டி நாயக்கருக்கு கண்டியில சிலை வச்சிருந்தா கூட பரவாயில்ல, இல்ல நீ ஆந்திரால போய் சிலை வச்சிருந்தா கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டுல எதுக்குடா சிலை வைக்கிறீங்க? அப்ப தமிழ்நாட்டில் கண்டி நாயக்கருக்கு சிலை வைத்தார் ஐயா கருணாநிதி. எவ்வளவு தெலுங்கு இனவெறி இருந்திருப்பார், நம்மளுக்கு இதெல்லாம் தெரியல.
இப்ப தமிழ்நாட்டுல தமிழ் மன்னர்கள் அப்படின்னா மூவேந்தர்கள், சரிங்களா? சேர சோழ பாண்டியர்கள். இதுல சோழர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இடத்துல சிலை இருக்கு, ராஜராஜ சோழனுக்கு ரெண்டு இடத்துல சிலை இருக்கு. ஒன்னு எங்க வீட்டுக்கிட்ட, இன்னொன்னு எங்க வீட்டுக்கிட்ட தான். ரெண்டுமே எங்க வீட்டுக்கிட்ட தான் இருக்கும். ஒன்று இப்ப தஞ்சை பெரிய கோயில்கிட்ட இருக்கும், இன்னொன்னு மணிமண்டபம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கும். இது ரெண்டு தான் சோழர்களுக்கான சிலைகள். இப்ப ராஜேந்திர சோழனுக்கு சிலையே கிடையாது, பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு சிலையே கிடையாது, சேரர்களுக்கு எங்க சிலை இருக்குன்னே தெரியல. அப்ப எங்களுக்கு எங்கள் அடையாளங்கள் எல்லாத்தையும் அழித்து விட்டு கண்டியை ஆட்சி செய்த ஒரு தெலுங்கு மன்னனுக்கு சிலை வைத்த ஒரு கிராதகன் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். இப்ப இது உங்களுக்கு தெரியுது. இப்ப இதே ஐயா கருணாநிதி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்காக ஐயா காமராஜர் மீது அருவருப்பான புகைப்படங்கள் எல்லாம் வெளியிடுறாங்க. எல்லா இடத்துலையுமே காமராஜர் அவர்களோட தோல் நிறத்தையும் அவங்க அம்மாவை வந்து கொச்சையாகவும் நிறைய புகைப்படங்கள் வெளியிடுறாரு. இது ஏன் வெளியிட்டார்னு யாராச்சும் தெரியுமா? நான் சொல்லிட்டேன் ஏன் வெளியிட்டார்னு. தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆட்சி செய்யக்கூடாது, ஒரு பச்சை தமிழர் காமராஜர் ஆட்சி செஞ்சா அதை ஒரு தெலுங்கு இனவெறியரான கருணாநிதியினால தாங்கிக்க முடியல. ஏன்னா நாங்க ஆட்சி செஞ்சிருக்கோம் உங்களை, நீங்க எப்பறம் எங்ககிட்ட வந்து ஆட்சி திரும்ப நீங்க வாங்கி நீங்க செய்றீங்க அப்படின்றதுக்காக மிக கேவலமாக மிக கீழ்த்தரமாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை மிக கொச்சைப்படுத்தி புகைப்படங்கள் வெளியிட்டவர் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். ஏன் தெலுங்கு இனவெறி, தமிழை எப்பறம் ஆட்சி செய்வீங்க நீங்க அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆட்சி செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தன் தெலுங்கு ஆதிக்க இனவெறியை புகைப்படங்களாக வக்கிரங்களாக வெளியிட்டவர் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். இதே ஐயா கருணாநிதி தான் முதல்வர் ஆனோன்னு ஒண்ணு பண்றாரு. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல சர்க்குலர் எக்கானமி, தமிழன் கையில காசு போகக்கூடாது, தெலுங்கர்கள் எல்லாரும் கல்லூரிகள் ஆரம்பிக்க வேண்டும், பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க மைனாரிட்டி, லாங்குவேஜ் மைனாரிட்டி, மொழி சிறுபான்மையினர்ன்ற பேர்ல நீங்க தமிழ்நாடு முழுக்க கல்லூரிகள் ஆரம்பிங்கன்னு சொன்ன ஒரு தெலுங்கு இன வெறியர் தான் இந்த கருணாநிதி அவர்கள். அப்போ உங்களுக்கு தெரியுது ஐயா ஸ்டாலின் ஏன் எப்படி இருக்காருன்னா அது ஐயா கருணாநிதியினால. ஆனா ஐயா கருணாநிதி ஏன் எப்படி இருக்காருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா வேணாமா? அதற்கு நாம போக வேண்டியது ஈவே ராமசாமி நாயக்கர் கிட்ட, சரிங்களா? இந்த ஈவேராவோட வேலை என்ன? தமிழ்நாட்டை குட்டி சோறாக்கி தமிழர்கள் கிட்ட இருந்த அறத்தை வெளியே கொண்டு போய் தூக்கி போட்டுட்டு நீ என்ன வேணாலும் கேடு செஞ்சுக்கோ, உனக்கு ஒழுக்கமே தேவையில்லை அப்படின்ட்டு ஒழுக்கத்திலிருந்து வெளியேற்றியதான் இந்த ஈவேரா செஞ்ச வேலை, சரிங்களா? இப்ப இந்த ஈவேரா என்ன பண்ணாரு? சரி, இப்ப இந்த ஜாதிய சிக்கல்கள் எல்லாத்துக்கும் காரணம் ஜாதி பேரை நீக்குங்க எல்லாத்துக்கும் நதி மூலம் ரிஷி மூலம் தேடி போனீங்கன்னா அது ஈவே ராமசாமி நாயக்கிட்ட தான் போய் முடியும். ஏன்னா ஈவே ராமசாமி ஒரு கடைந்தெடுத்த கடைந்தெடுத்த ஒரு தெலுங்கு இன வெறியர். அவருக்கு ஜாதி தான் எல்லாமே ஈவேராக்கு. இது எப்படி நான் சான்று சொல்லுவேன்னு இதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆனா இது நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப ஐயா ஸ்டாலின் வந்து தமிழர்கள் ஜாதி பேர்லாம் நீக்கிடுங்க எல்லாத்தையும் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஈவேராவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதி தான் உங்கள் தாய்மொழியை தீர்மானிப்பது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஈவேரா மொழி அப்படின்ற ஒரு கட்டுரையில எழுதியிருக்காரு, நீ பிறக்கும் ஜாதி, நீ நாயுடுவா பிறந்தனா உன் தாய்மொழி தெலுங்கு, நீ வந்து கோனாரா பிறந்தனா உன் தாய்மொழி தமிழ், நீ வந்து வன்னியரா பிறந்தனா உன் தாய்மொழி தமிழ், நீ நாடாரா பிறந்தனா உன் தாய்மொழி தமிழ், நீ ரெட்டியாரா பிறந்தனா உன் தாய்மொழி தெலுங்கு அப்படின்னு நீ பிறக்கும் ஜாதி தான் உன் மொழியை தீர்மானிப்பது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நம்மளுக்கு நல்லா தெரியுது. இதை சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, யார் வந்தாலும் தன்னிடம் தன்னை பார்க்க யார் வந்தாலும் அவங்ககிட்ட முதல்ல நீ என்ன ஜாதின்னு தான் கேட்பார். ஐயா துரைமுருகன், பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா துரைமுருகன் இதை உறுதி செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க சிபிஎம்ல க வாசுகி அவங்க அவங்களும் உறுதி செஞ்சிருக்காங்க. அப்ப துரைமுருகன் ஐயா பேரை போட்டு அவருக்கு என்ன சமூகம்னு எழுதி வச்சுப்பார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் யாரு தமிழன், யாரு தெலுங்கன், யாரு மலையாளி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த வேலையை அவர் செஞ்சார். அப்ப அவருக்கு மனசுல ஒண்ணு தோணுது, தமிழ்நாட்டுல தொண்ணூறு சதவீதம் தமிழன் இருக்கான். இப்ப இந்த தொண்ணூறு சதவீதம் தமிழர்களை நாம தெலுங்கர்கள் வந்து ஆட்சி செஞ்சு எல்லா இடத்துலயும் நம்ம ஆட்களை வைக்கணும் அப்படின்னா தமிழன் யார் தெலுங்கர்கள் யார் அப்படின்னு தெரியக்கூடாதுன்னு ஒரு சூழ்ச்சி, ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியை தான் ஈவே ராமசாமி நாயக்கர் பண்ணாரு. என்ன பண்ணாரு ஈவே ராமசாமி நாயக்கர்? நீங்க ஜாதி பேரை போடக்கூடாது, ஜாதி பேரை போட்டா அது பிற்போக்குத்தனம், ஜாதி பேரை நீக்கிட்டு அது முற்போக்குத்தனம்னு தமிழனுக்கு அதை பாடமா புகட்டினார். தமிழன் என்ன நினைச்சார்னா, அறம் செய்ய விரும்பு அறம் செய்ய விரும்பு அப்படின்னு தமிழர்களுக்கு சொல்லித் தரப்படுகின்றது. அப்ப நம்மள மாதிரிதான் எல்லாரும் இருப்பான்னு நம்பி நம்பி ஏமாந்து நம்பிக்கை துரோகத்துக்கு ஏமாந்த இனம் தமிழ் இனம். அப்ப என்ன பண்றாங்க, எல்லாரும் ஜாதி பேரை நீக்கிறாங்க. இப்ப எனக்குமே ஜாதி பேர் போடுறதுல உடன்பாடு கிடையாது. ஆனா நான் நான் சொல்ற கண்ணோட்டம் என்னன்னா, ஜாதி ஒரு பிளவுவாத சக்தி, தமிழர்களை ஓர்மைப்படுத்த முடியாதுன்றதுக்காக சொல்றோம். ஆனா அவங்க சொன்னது, ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்னதுக்கு என்னன்னா, தமிழனை எந்த இடத்துலயும் நம்ம விட்டுறக்கூடாது, எல்லா இடங்களிலும் தெலுங்கர்கள் வந்து ஆட்சி செய்யணும். அப்ப அதற்கு ஜாதி பேர் போடக்கூடாது. ஏன்னா தெலுங்கு ஆட்கள் வந்து சினிமால இருந்தா, திரைத்துறையில இருந்தா அவன் கண்டுபிடிச்சிருவான், பின்னாடி நாயுடு ரெட்டின்னு பேர் வந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிருவான், அரசியல் இருந்தா கண்டுபிடிச்சிருவானுங்க, அரசு அதிகாரிகளா இருந்தா கண்டுபிடிச்சிருவானுங்கன்ற ஒரு கெட்ட எண்ணம், கீழ்த்தரமான எண்ணம், ஒரு ஒரு நயவஞ்சக குள்ள நெறி வேலையை இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் செஞ்சார். அப்ப என்ன பண்ணாரு, ஜாதி பேர் எடுக்க சொன்னாரு, எடுத்தோம். இப்ப என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு புரியுது. அப்ப ஜாதி தான் நீ உன் தாய்மொழியை தீர்மானிக்கணும்னு சொல்ற அந்த ஆளு எதற்காக எல்லார்ட்டையும் ஜாதி கேட்டாரு? நீ தமிழனா தெலுங்கரான்னு பாக்கிறதுக்கு. இந்த ஆளு தான், இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் தான் ஜி டி நாய்க்கு நாயுடு கூட ரொம்ப நெருக்கமா இருந்தவர். அப்போ உங்களுக்கு புரியுது, இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நதி மூலம் ரிஷி மூலம் தேடி போனோம்னா ஈவே ராமசாமி நாயக்கர்கிட்டையும் கருணாநிதி கிட்டையும் தான் போய் முடியும். இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்னது என்ன? பாம்பை கண்டாலும் பாம்பை விட்டுவிடு, பார்ப்பானை கல்லால் அடித்து கொல்லு அப்படின்னு ஒரு இன வெறியன் பேசுற மாதிரி பேசிட்டு அவரோட சிலையெல்லாம் தமிழ்நாடு முழுக்க வச்சிருக்கோம். தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னவர், தமிழை வேலைக்காரி கூட பேசாதுன்னு சொன்ன ஒரு இன வெறியன், ஒரு ஒரு மோசமான இனவெறியனான ஈவே ராமசாமி நாயக்கர் சிலைகள் தமிழ்நாட்டில் இருக்கும் வரை தமிழர்கள் இந்த சித்திரவதைகளை அனுபவித்து தான் தீர வேண்டும்.
அப்ப உங்களுக்கு புரியுது, ஈவேரால ஆரம்பிச்சிச்சு, கருணாநிதிக்கு போச்சு, ஐயா ஸ்டாலின் கிட்ட வந்திருக்கு. இப்ப ஐயா ஸ்டாலின் அவங்க ஆட்சியேற்ற பிறகு அவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். ஒண்ணும் இல்லை, ஐயா ஸ்டாலின் ஆட்சியேற்ற பிறகு ஒரு ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்லிடுறேன். ஏன்னா அப்பதான் ஐயா ஸ்டாலின் எவ்வளவு தெலுங்கினவர் நம்மளுக்கு தெரியும். அதாவது கி ராஜநாராயணன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர், கரிசல் காட்டு எழுத்தாளர், மிகப்பெரிய ஆள் அப்படிமானு. ஏன்னா அவரு ஒரு நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். அவரு தமிழ நூல் எழுதுறாராம். கரிசல் காட்டு நாயகன் கீரா அப்படின்ட்டு அவருக்கு சிலை வைத்தார்கள். அவர் இறந்த உடனே, கீரா இறந்த உடனே சிலை வைத்தார்கள். ஆனா தோ பரமசிவன் அப்படின்னு தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர் ஒருத்தர் இருக்கு. அவரு சீமானண்ணனோட ஆசிரியர். நானும் அவர் ஐயா தோப்பாவை பார்த்து அவர் நூல்கள்லாம் வாங்கி படிச்சு நிறைய படிச்சிருக்கேன் தோப்பாவை பத்தி. தோப்பா வந்து ஒரு தமிழ் தேசியவாதி. ஆனா அவருக்கு ஈவேராவை பிடிக்கும். ஈவேராவை எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்காம பேசுவார். அப்படிப்பட்ட தோப்பா இறந்த பிறகு அவருக்கு சிலை வைக்கல. ஏன் தெரியுமில? ஒரு தமிழ் தேசியவாதிக்கோ இல்ல ஒரு தமிழனுக்கோ தமிழ்நாட்டில் சிலை கிடையாது. ஆனா ஆந்திராலேருந்து வந்த தெலுங்கர்களுக்கான கீரா மாதிரி ஆட்களுக்கு இங்கு சிலை வைக்கப்படும். இந்த கீரா பண்ண வேலை என்ன? அவர் தான் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல எல்லா இடங்களிலும் த தெலுங்கர்கள் நாம பூந்து சிதைவை ஏற்படுத்திட்டோம். நாம ஏற்படுத்த முடியாத ஒரே ஒரு இடம் சங்ககால இலக்கியங்கள். அந்த சங்ககால இலக்கிய நூல்களை திராவிட களஞ்சியம் அப்படின்னு தொகுத்தோம்னா அதுவே நம்மளுக்கு போதும்னு அவர் சொல்லிட்டு அவர் இறக்குறாரு. அந்த நன்றி கடனுக்கு அவருக்கு சிலை, தமிழனுக்கு ஒண்ணும் கிடையாது. திமுகல தீக்கால இருக்கிற தமிழர்கள் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நீங்க என்ன பண்ணாலும் காசு கொடுப்பானுங்க. இந்த இந்த மீசைக்கு சேல எறா மீசை மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு ஒன்று சுத்திக்கிட்டு இருப்பாரு. அவருக்கெல்லாம் நாய்க்கு பொற போற மாதிரி போட்டா அந்த பொற போதும், அவருக்கு சிலையெல்லாம் ஒண்ணு வேணாம். சிலையெல்லாம் வச்சா காலி பண்ணி விட்டுருவோம் சொல்றேன். அந்த மாதிரி ஆட்கள் தான் தீக்கால இருப்பானுங்க தமிழர்களா. நன்றி கெட்டவங்களா நீங்களாம். உங்களையெல்லாம் உங்களெல்லாம் ஒழிக்காம தமிழ்நாட்டுல நாங்க விடுதலை பெற முடியாது. தீக்கால இருந்துகிட்டு திமுகல இருந்துகிட்டு தமிழர்கள் அந்த தெலுங்கர்கள் காலை நக்கி அவர்கள் கொடுக்கிற பதவிக்கும் புகழுக்கும் நீங்களாம் இருக்கீங்க பாருங்க. தமிழினம் நாசமா போனதுக்கு நீங்க தான் காரணம். சரி அப்பா ஐயா ஸ்டாலின் அவங்க என்ன பண்றாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது சரிங்களா? முதல் இது இது. இப்ப அடுத்தது வாங்க, அடிக்கடி ஒரு தம்பி ஒருத்தர் கேட்கிற டேட்டா கொடுங்க, தெலுங்கர்கள் தான் தமிழ்நாட்டுல எல்லாத்தையும் டேட்டா கொடுங்க. என்ன டேட்டா வேணும் உனக்கு? அமைச்சர்கள் எடுத்துப்போம், பத்துல இருந்து பதினோரு அமைச்சர்கள் தெலுங்கு அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள். முப்பத்தி நான்கு பேர் அமைச்சரவையில் இருக்கிறதுல அது தோராயமா முப்பது சதவீதத்துக்கு மேல வருது. ஆனா அவர்கள் மக்கள் தொகை ஆறு சதவீதம் தெலுங்கு பேசுற மக்கள் தொகை. ஆனா தமிழ்நாட்டுல ரெண்டு கோடி பேர் கிட்ட இருக்காங்க தே தேவேந்திர குல வேளாளர்களும் பறைய சமூகம். அவர்களுக்கு எத்தனை அமைச்சர்கள்? ரெண்டுல இருந்து மூன்று அமைச்சர்கள். எத்தனை சதவீதம்? பத்து சதவீதத்துக்கு கம்மி. இதுதான் திராவிடம் உருவாக்கிய சமூக நீதி மாடலா? அப்ப எப்படி கண்டுபிடிச்சாங்க? எல்லாம் ஜாதி பேர் போட்டுதான். நீ யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டுல அமைச்சர்கள் நீங்க நீங்க ஒண்ணும் இல்லை, நான் உங்களுக்கு ஒரே ஒரு புகைப்படம் மட்டும் காமிக்கிறேன். திருவண்ணாமலை நாயுடுகள் சங்கம் அந்த மாநாட்டுல யார் யாரெல்லாம் பேசுறாங்கன்னு மட்டும் பாருங்க.
முதல்ல நம்ம எஸ்கேபி கருணா, இவரது வந்து தம்பி. யாரோட தம்பி? கு பிச்சாண்டி நாயுடுவோட தம்பி. கு பிச்சாண்டி நாயுடுவும் அந்த புகைப்படத்துல இருக்காரு. மூன்றாவது பாத்தீங்க யார் அப்படின்னா ஏவா வஜ்ர ஏவா வேலு அவர்கள், வஜ்ரவேலு நாயுடு. இப்ப தமிழனுக்கு ஜாதி கிடையாது, ஆனா தெலுங்கர்கள் எல்லாம் ஜாதி சங்கங்கள்ல சேர்ந்து அமைச்சரா கூட ஆயிடலாம். தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை துணைத் தலைவர் பிச்சாண்டி நாயுடு ஒரு நாயுடு, ஒரு தெலுங்கர். அவரோட தம்பி எஸ்கேபி கருணா பொறியியல் கல்லூரி வச்சிருக்காரு, அவர் ஒரு தெலுங்கர். அவர் திமுகல தொழில்நுட்ப அணியை என்னமோ ஒரு அணியில இருக்காரு. என்ன பண்ணுவானுங்க, எல்லாம் சேர்ந்து திருடுவானுங்க நிலத்தை, அவ்வளவுதான் இந்த இந்த பசங்க பண்ற, திமுக இருக்கிற தெலுங்கர்கள் பண்றது. அடுத்தது ஏவ வஜ்ரவேலு நாயுடு. இதுல வஜ்ரவேலு நாயுடுக்கு எவ்வளவு கோவம் வருதுன்னா, அன்புமணி அண்ணன் ஏதோ சொல்லிட்டாங்கன்னா எங்க நாயக்கர் வந்து இதை கட்டினாரு, டேய் கட்டடம் எல்லாம் கட்டிடுவோம் நாங்க, கட்டடம் எல்லாம் கட்டிடுவோம், கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்த நீங்க எங்க கட்டடம் எங்களோடதுன்னு சொல்லி கட்டடத்தையே நீங்க எடுத்துப்பீங்க, நாங்க பாத்துக்கிட்டு இருப்போமா? ஏவா வேலுல அவ்வளோ திமிரு இருந்துச்சுன்னா ஏவா வஜ்ரவேலு நாயுடு அப்படின்னு போட்டு நீங்க வாக்கு கேளுங்களேன், பாத்துருவோம். வாக்கு கேட்டு வெற்றி பெற்றுங்க பாத்துருவோம். தம் இந்த தமிழ்நாட்டுல உட்கார்ந்து இந்த ரெட்டியார் பெருமையும் நாயுடு பெருமையும் நீங்க பேசுறீங்களே, ஏதாச்சும் ஒரே ஒரு அமைச்சர் நான் ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவன், நான் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவன் பேரை பின்னாடி போட்டு வாக்கு கேட்டு பாத்துருவோம். கேளு பார்ப்போம், உங்களால முடியாது. அதுக்காக தான் பேரை எடுக்க சொன்னீங்க நீங்க. சரி, அதுவும் போச்சு. அப்ப இந்த டேட்டா கேட்ட தம்பிக்கு சொல்றேன், தமிழ்நாட்டுல இத்தனை தெலுங்கு அமைச்சர்கள் இருப்பதற்கு காரணம் என்ன? பக்கத்துல இருக்கிற எந்த மாநிலத்திலையும் சட்டமன்றத்துல கூட தமிழர்கள் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல, எல்லாமே சுழியமா இருக்கு. அப்ப பார்ப்பானை எல்லாத்தையும் காமிச்சிட்டு இவங்க இந்த வேலையை பண்றாங்க. சரி வா, அடுத்தது ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க மூன்றாவதாக, அதாவது இது இது வந்து ஜிடி நாயுடு அப்படின்னு நான் சொல்றதாதான் எல்லாருக்கும் புரியும் அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலினுக்கு பக்கபலமாக பக்கவாத்தியங்கள் சில இது ஊதிக்கிட்டு இருக்கு. அதுல மிக முக்கியமா நான் என்ன பாக்குறேன்னா, ஒரு ஒருத்தவர் அவர் அவர் உயிரோட இருக்கணும் ரொம்ப வருஷத்துக்கு. யார் தெரியுமா? மானமிகு ஆசிரியர் கி வீரமணி. அவர் உடனே ஒரு அறிக்கை ஒன்று விடுறாரு. முரசொலியே என்னமோ ஒரு விடுதலை ஏதோ ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில வேர்க்கடலை மடிக்கிறதுக்கு கூட லாய்க்கு இல்லாத பத்திரிகை. அந்த பத்திரிகையில ஒரு அறிக்கை என்னன்னா, இவர் ஜிடி நாயுடு, நாயுடு என்றால் சயின்டிஸ்ட், ஜிடி அப்படின்னா யாருக்கும் தெரியாது அப்படின்னு. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, உங்க பேரு கி வீரமணி நாயுடு அப்படின்னு பேர் வச்சுப்போமே, இப்ப கி வீரமணி நாயுடுவை கிவி கிவின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க, அப்படி கூப்பிட மாட்டாங்க இல்லையா? எல்லாமே கி வீரமணி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்ப அவரோட பேர் கோபால துரைசாமி அப்படின்றது தான். அதை ஜிடின்னு நீங்க சொல்லணும்னு கிடையாது, கோபால துரைசாமி மேம்பாலம்னு வச்சா கூட பரவாயில்லை. அப்ப அதுவும் வைக்காம நாயுடு அப்படின்ற அந்த ஜாதி பேர் அங்க இருக்கணும் அப்படின்றதுக்காக ஐயா ஸ்டாலின் வெளியிடுறாரு ஒரு அரசாணை. அதுக்கு பக்கவாத்தியமா இன்னொரு தெலுங்கரான வீரமணி. எனக்கு ஒரே ஒரு ஐயம் தாங்க, என்ன தெரியுமா ஐயம்? அதாவது இந்த வீரமணிக்கெல்லாம் எப்படி காசு வந்துச்சு? ஈவேரா மணியம்மையை திருமணம் செஞ்சார், மணியம்மைக்கு சொத்து போச்சு. மணியம்மைக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? எப்படி மணியம்மை கிட்ட இருந்த சொத்து ஈவேரோட சொத்துக்கள் கி வீரமணிக்கு போச்சுன்றது எனக்கு ஒரு ஐயமா இருக்கு. சீமானன் ஆட்சிக்கு வந்தோடனே முதல்ல இந்த பெரியார் அறக்கட்டளைய அரசாங்கம் கைக்கு கொண்டு வரணும். இந்த காசுக்காகவும் சொத்துக்காகவும் சுகத்துக்காகவும் தான் இந்த தமிழ் மன்னர்களை எல்லாம் இவர் தவறா பேசுற இந்த கி வீரமணி என்ன இல்லையோ அவங்க அதுக்கு பட்டமா போட்டுப்பாங்க. தனக்கு மானம் இல்லை. இப்ப நான் பேசுறேன்னா மானமிகு அர்ஜுன்லாம் நான் போட மாட்டேன், என் பேர் அர்ஜுன் அவ்வளவுதான். சீமானா அவங்க பேர் சீமான்னு போடுவாங்க. இந்த மானமிகுன்னு எதுக்கு போடுவாங்கன்னா யாருக்கு எது இல்லையோ அதுதான் இவங்க பட்டமா போட்டுப்பாங்க. மானமிகு ஆசிரியர் இல்லாத ஒண்ணுதான் ஆசிரியர் வந்து போட்டுப்பாரு பட்டமா, மானமிகு ஆசிரியர். அடுத்தது இன்னொரு கோபாலபுரத்து கொத்தடிமை ஒட்டு திண்ணை ஒரு வெளியில கட்டி இருப்பட்டிருக்க ஒரு நாய் மாதிரி ஒண்ணு, என் பேரு மதிப்பிற்கும் மரியாதைக்கு உரிய சுபவீ. இவரெல்லாம் இன்னும் மீசையோட சுத்திக்கிட்டு இருக்காரானே எனக்கு ஐயமா இருக்கு. என்னன்னா அவர் வந்து சொல்றார் நாயுடுனா சயின்டிஸ்ட். ஏய் நாயுடுனா சயின்டிஸ்ட் அப்படின்னு இப்ப வன்னியர்னா என்ன சயின்டிஸ்ட் கிடையாதா? பறையர்னா என்ன சயின்டிஸ்ட் கிடையாதா? ஏன் இந்த முக்குளத்தோர்னா என்ன தேவர்னா சயின்டிஸ்ட் கிடையாது? ஏன் நாடார்னா சயின்டிஸ்ட் கிடையாது? அப்ப எவ்வளவு தூரம் வாங்கி தின்னு வாங்கி தின்னு வாங்கி தின்னு தான் பேசுறது சாப்பிடுறது ஒண்ணு, வெளியில வாயிலேருந்து வரத ஒண்ணா இருந்துகிட்டு இந்த ஜென்மம் இன்னும் உயிரோட இருந்துகிட்டு எப்படி எல்லாம் பேசுது பாருங்க. இவங்கெல்லாம் மான ரோஷத்தை பத்தி பேசுறாங்க தமிழர்களுக்கு. சரி, அப்ப இதையும் விடுங்க. அடுத்தது வாங்க, இது விடுதலை திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை என்ன கருமாந்திரமோ இந்த திராவிடம் அப்படின்ற சொல்லே தமிழ்நாட்டில் கூடியவர்கள் தடை செய்ய வேண்டும். இந்த கோவி ராமகிருஷ்ணனா அவர் ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். அவர் பாருங்க அப்படியே நான் தழு தழுக்க அழுகுறாரு ஒரு இது நேர்காணல்ல, ஐயோ ஈவேராவை எப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு. சரி நீங்க அழுதிங்க, சீமான் அண்ணன் திட்டினதுக்கு தான் அழுதாரு. இப்ப ஜிடி நாயுடு அப்படின்னு மேம்பாலத்துக்கு பேர் வச்சோன்னே முதல்வரே வருக அப்படின்னு ஜிடி நாயுடு பேர் மேம்பாலம் வச்சுட்டீங்களான்னு வருகன்னு சுவரொட்டி ஓட்டுறாங்க. ஏன் ஓட்டுறாங்க? ஏன்னா இந்த நாயுடு இனவெறி அங்க போய் நிக்குது. கோவி ராமகிருஷ்ணன் ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தார். அப்ப தன் ஜாதியை சேர்ந்த ஜிடி நாயுடு அவர் தூக்கி பிடிக்கிறதுக்காக முதல்வருக்கு ஒரு வாழ்த்து சொல்றார். அப்ப நீங்க வரிசையா பாத்தீங்கன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களே மிகப்பெரிய தெலுங்கு இனவெறியர். இதையெல்லாம் நம்ம மறந்துடுறோம். அவர் நாராயணசாமி நாயுடு அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து மேம்பாலம் ஒண்ணு கட் திறந்தாங்க. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுல தீரன் சின்னமலை இருக்காரு, பூலித்தேவன் இருக்காரு, வேலு நாச்சியார் இருக்காரு, எத்தனையோ பேர் இருக்காங்க, வ உ சிதம்பரம் பிள்ளை இருக்காங்க, முத்துராமலிங்க தேவர் இருக்காரு, காமராஜர், இவங்க பேரை எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் தெலுங்கர் பேர், எல்லாத்துக்கும் தெலுங்கர் மேம்பாலம் அப்படின்னா தமிழை எதற்கு தமிழ்நாட்டில் இருக்கின்றோம் நாம? பதில் சொல்லுங்கப்பா எனக்கு, பதில் சொல்லுங்க எனக்கு. தமிழர்கள் தமிழ்நாட்டில் எதற்கு இருக்கின்றோம்? ஏன் அந்த பாலத்துக்கு வந்து தீரன் சின்னமலை பாலம்னு வச்சா என்ன வைக்க மாட்டார்? ஏன்னா கவுண்டர்களுக்கு அந்த இது போயிடக்கூடாது, தீரன் சின்னமலை கவுண்டர்னு வச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக. எந்த ஒரு இடத்துலயுமே தமிழருக்கான அடையாளம் கிடையாதுன்னா எதற்காக நாம இவர்கள்கிட்ட கை கை கட்டி வாய் பொத்தி நிக்கணும்ப்பா? தெலுங்கர்களுக்கு எதுக்கு தமிழை வந்து அடிமையா இருக்கணும்? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களால் நம்ப முடியுது, ஐநூறு வருஷமா இந்த இனம் வந்து அடிமையாயிட்டு இருக்கு. அது ஏன் அப்படி இருக்கணும்? நான் கேட்கிறேன், ஏன் அப்படி இருக்கணும்? ஏன் இதுவே அவரு வ உ சிதம்பரம் பிள்ளைய சிதம்பரம் என்னமோ என்னமோ சொல்லுவாங்க, சிதம்பரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. முத்துராமலிங்க தேவர் முத்துராமலிங்கனார் அப்படிம்பாங்க, சங்கரலிங்க நாடார் சங்கரலிங்க நாடார் அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்றேன், கோபால துரைசாமியார் அப்படின்னு பையன் அந்த பாலத்துக்கு பெயரு வைக்க மாட்டாங்க. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, ஆயிரத்தி எழுநூறு கோடியோ ஆயிரத்தி எட்நூறு கோடியோ இந்த பத்து கிலோமீட்டருக்கு பண்ணிருக்காங்க. ஒரு கிலோமீட்டருக்கு நூத்தி எண்பது கோடிக்கு மேம்பாலம் கட்டியிருக்காங்க. இன்னும் தங்கத்திலேயே கட்டினாங்க. அப்ப பாரு, திருட்டுத்தனம் பண்ணாலையும் அதுலயும் தெலுங்கர்கள் பேர் தான் வைக்கணும் அப்படின்றது நீங்க நினைச்சு பாருங்களேன் ஒரு நிமிஷம். தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா சரபோஜி அரசு கலைக்கல்லூரின்னு இருக்குமே தவிர ராஜராஜ சோழன் அரசு கலைக்கல்லூரின்னு இருக்காது, ராஜேந்திர சோழன் அரசு கலைக்கல்லூரின்னு இருக்காது. பா இதுக்கு மதுரைக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், பாண்டியர்களுக்கு ஒரு சிலை கிடையாது, பாண்டிய மன்னர்கள் பேர் எதுலையும் கிடையாது. ஆனா எல்லா இடங்களிலும் தமிழர்களை அடிமையாக்கியவர்களோட பெயரை வச்சு தமிழன் அடிமை, தமிழன் அடிமை, தமிழன் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள். இது ஐயா ஸ்டாலின் எப்படின்னா அதை விட அவரோட க குட்டி நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், தாய் எட்டு அடினா புள்ள வந்து பதினாறு அடி. திரைத்துறையில ஒரு இடத்துல கூட தமிழனுக்கு வாய்ப்பு இல்லாம தெலுங்கர்களா கொண்டு வந்து நிரப்பிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் எப்படி அவர் கண்டுபிடிக்கிறார்? ஜாதியை வச்சு. அப்ப ஜாதியை நாங்க ஒழிச்சிட்டோம்னு அவங்க சொல்றாங்களே, அவங்க ஒழிக்கல, லீ இல்ல, அது பெரிய லீ, அதாவது பள்ளிக்கு போற லீ அவங்க போட்டிருக்காங்க. அப்புறம் ஒழிச்சிட்டாங்கன்னா மறைச்சிட்டாங்க. தாங்கள் யார் என்பதை மறைத்து இப்ப அப்படியே வந்து வெளியில வந்து ஜி டி நாயுடு அப்படின்னு பேரை வைக்கிறது. எல்லாமே மிகைப்படுத்தப்படுது. தமிழர் அல்லாதவனா எல்லாமே மிகைப்படுத்துவாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் கெட்டி பொம்லுவை மிகைப்படுத்தி பெரிய வீரன் அப்படின்னு சொல்லுது. ஜி டி நாயுடு, எடிசன், ஆ என்ன என்னடா எப்படி ஏமாத்துறாங்க பாரு நம்மள. அப்புறம் கோ வருமா வராதா இதுல? சரி, திமுகவுக்கு அவரு தெலுங்கர்களுக்கு ஆதரவா ஸ்டாலின் இருக்காருன்னா நம்ம எடப்பாடி கெட்டி பொம்மலுக்கு நேற்று ஒரு வாழ்த்து செய்தி ஏதோ ஒன்று போட்டு அவர் தான் சுதந்திரக்காக போறான்னு. அப்ப பாரு, தமிழனே மானம் கெட்டு போயிட்டான்ப்பா. ஒரு ஈன பிரிவையா மாத்திட்டாங்க நம்மள. மான ரோஷம் இல்லாம எடப்பாடி பழனிசாமி ஒரு பச்சை தமிழர்னு சொல்லிட்டு தெலுங்கர்கள் காலில் போயிட்டு வாக்குக்காக விழுறாரு. இதுதான். அப்ப நீங்க நினைச்சு பாருங்களேன், இந்தியா வந்து சுதந்திரம் பெற்றுருச்சு. மோடி போயிட்டு மவுண்ட் பேட்டன் சிலையை வச்சுட்டு மவுண்ட் பேட்டன்னாலதான் இந்தியா வந்துச்சுன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? அதே தானே இங்கேயும். இங்க தெலுங்கு பேசுற மக்கள் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு ரொம்ப நாளாச்சா? எத்தனை ஆயிரம் வருடங்களாக உலகத்திற்கு அறிவை கற்றுக் கொடுத்த ஒரு இனம் தமிழினம். அப்படிப்பட்ட ஒரு இனத்தை அடிமையாக்கி இந்த கூட்டத்துக்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு இன்னும் எத்தனை வருஷம் நம்ம கை கட்டி நிக்க போறோம்? பதில் சொல்லுங்கப்பா எனக்கு, பதில் சொல்லுங்க எனக்கு. அப்ப உங்களுக்கு புரியுது, ஐயா ஸ்டாலின் அவர்கள் கேஸ்ட் நியூட்ரல் லீடர் கிடையாது. நம்ம நினைச்சுக்கிற கேஸ்ட் நியூட்ரல் லீடர்னு, அவர் ஒரு தெலுங்கு ஷாவனிஸ்ட் லீடர். ஷாவனிசம், தெலுங்கு இனவெறி ஐயா ஸ்டாலினுக்கு. அதனாலதான் ஆந்திரால போய் சந்திரபாபு நாயுடு கூட ஒட்டிக்கிட்டாரு. இங்க இருக்கிற தமிழர் இறையாண்மையை சந்திரபாபு நாயுடு கிட்டையும் ஐயா மோடி கிட்டையும் அடமானம் வைத்தவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். தலை குனிய விடமாட்டேன்னு அவர் கீச்சில வந்து போட்டிருக்காருப்பா. அவர் பேருக்கு பின்னாடி தலை குனிய, தலை என்ன குனியுது, தலைய தமிழனை தான் அப்படியே கீழே விழுந்து இது பண்ணிட்டீங்களே நீங்க, நீங்களே எதுக்கு தலை குனிய விட மாட்டேன்னு போட்டுக்கிறீங்க? அப்ப உங்களுக்கு புரியுது. இதுக்கு மேல எப்படிப்பா வெளிப்படையா சொல்றது? அவர் தன்னுடைய தெலுங்கு இனவெறியர்களுக்கும் தெலுங்கு மக்களுக்கும் பாதுகாப்பாக தமிழ்நாட்டில் இருக்கின்றார். அப்ப தொண்ணூறு சதவீதம் இருக்கிற தமிழர்களுக்கு யார் பாதுகாப்பு? அப்ப உங்களுக்கு புரியுதுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது இந்த தெலுங்கு இனவெறியான நாம் தெலுங்கர் கட்சி, ஸ்டாலின் கட்சி, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கட்சியின் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழ் தமிழர்கள் தமிழர் இன ஒற்றுமைக்காக பாடுபடுகின்ற நாம் தமிழர் கட்சிக்கான சீமான் அண்ணனுக்குமான தேர்தல் தான் இது. இது நாம் தமிழர் கட்சி, அதாவது நல்லா புரிஞ்சுங்க, தமிழர்களுக்கான கட்சி நாம் தமிழர் கட்சி, தெலுங்கர்களுக்கான நாம் தெலுங்கர் கட்சி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இரண்டும் மோதுறதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். சீமான் அண்ணா ரெண்டாயிரத்தி பதினாறு மேடையில இதை சொல்லியிருப்பாங்க. இந்த தேர்தல், இந்த சித்தாந்த மோதல் அப்படின்றது தெலுங்கர்களுக்கும் தமிழர்களுக்குமான அரசியல் தான் அப்படின்னு. அதுதான் உண்மை. உலகத்துல இதை விட ஏமாத்த முடியாது, இதை விட நம்பிக்கை துரோகம் யாரும் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு டெஸ்பிக்கபிளா அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, நாக்கு கிட்ட வரைக்கும் வருது. இதற்கு மேலேயும் உங்களை விட்டு வச்சோம் அப்படின்னா, இந்த சித்தாந்தத்தை விட்டு வச்சோம்னா, திராவிடம் அப்படின்னு சித்தாந்தத்தையும் தமிழர்களை யாராலையும் காப்பாற்ற முடியாதுப்பா. நன்றி, வணக்கம்.